ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிறைவேற்றமாக. காலம் காலமாக பெண் சமூகத்தின் மீது வலிந்து திணிக்கப்பட்ட அடிமைத்தனத்தின் ஒரு நீட்சியாகத்தான் திருமணத்தில் போடப்படக்கூடிய விருந்து அமைந்திருக்கிறது. கௌரவம், நாகரீகம், மனிதர்கள் விசாரிப்பார்கள், கேட்பார்கள் என்பதை மையப்படுத்தி பெண் சமூகத்தின் மீது சுமையை ஏற்றியே மெல்ல மெல்ல அவர்களை அறியாமலே இது கடமை போலவும் உருவாக்கி விட்டார்கள். திருமணம் என்று வரும்பொழுது விருந்து கொடுக்கக்கூடிய நிகழ்வில் ஆண் வீட்டார்கள் கேட்கிறார்களோ இல்லையோ, முந்திக் கொண்டு பெண் வீட்டார்கள் நாங்கள் விருந்து தருகிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆணாதிக்கத்தின் அடிப்படையிலே நிர்பந்திக்கப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. இஸ்லாம் இதற்கு மாற்றமான சட்டத்தை நமக்கு முன்வைக்கிறது. நேற்றைய தினம் பார்த்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்பந்தப்பட்ட செய்தியில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் திருமணம் முடித்ததை அறிந்தவுடன் நீர் எவ்வளவு மகர் கொடுத்தாய் என்ற கேள்வி கேட்டதற்கு பின்னால் அவர் விருந்து ஏதும் கொடுக்கவில்லை என்று அறிந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அவுலிம் வலம் பிஷாத்தி, ஒரு ஆட்டையேனும் மறுத்து நீ விருந்து கொடுப்பாயாக என்று அவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை சொல்லுகிறார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் திருமணம் முடித்த நிலையில் ஓரளவு தன்னிறைவு பெற்ற மனிதராக, வசதி உடைய மனிதராக இருக்கிறார். அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் ஏதேனும் திருமண விருந்து அளித்திருக்கிறார்களா என்று விசாரிக்கிறார். அவர் திருமண விருந்து அளிக்கவில்லை என்று சொன்ன உடனே ஒரு ஆட்டை அறுத்து நீ திருமண விருந்தாக, மன விருந்தாக நீ கொடுத்து விடு என்று நபிகளார் அவருக்கு உபதேசிப்பதன் மூலமாக திருமணத்தில் மன விருந்து வலிமா என்பது கட்டாயம். அதே போல அந்த வலிமாவை மணமகன் தான் கொடுக்க வேண்டும் என்பது கட்டாயம். இன்றைக்கு இந்த நபிகளாருடைய சொல்லுக்கு மாற்றமாக, இஸ்லாமிய திருமண சட்டத்திற்கு மாற்றமாக இன்றைக்கு எனது பெண் வீட்டார் தான் திருமணத்தில் விருந்து கொடுப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. மண்டபம் பிடிப்பது பெண் வீட்டார் தான், மாப்பிள்ளைக்கான ட்ரெஸ்ஸு பெண் வீட்டார் தான், மாப்பிள்ளையுடைய சகோதர சகோதரி, நாத்தனார்மார்கள், மச்சான்மார்கள் அவர்களுக்கு ட்ரெஸ்ஸு அவர்கள் தான், மாப்பிள்ளைக்கு மோதிரத்திலேருந்து வாட்சிலேருந்து செயின் வரைக்கும் பெண் வீட்டார் தான். அதே போல் மண்டபத்தில் திருமணமும் பெண் வீட்டார் தான். திருமணத்திற்கு பின்னால் உள்ள அந்த பெண் காலத்திற்கும் வரைக்கும், அல்லது இந்த மாமனார் மாமியார் வீட்டில் இறக்கக்கூடிய தருணம் வரை, அல்லது இந்த பெண் இறக்கக்கூடிய தருணம் வரைக்கும் ஒவ்வொன்றாக இந்த நிகழ்வு என்னது தொடர்ந்து கொண்டே நாம் போவதை பார்க்க முடிகிறது. நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு சட்டத்தை காட்டவில்லை. வலிமா என்பது ஒரு ஆண் கொடுக்க வேண்டும், அவ்வளவுதான். அதுவே அந்த ஆணுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அளவுகோலைத்தான் நிர்ணயிக்கிறார்கள். நிறைய கொடுக்கணும், அதிகமாக கொடுக்கணும் என்று என்ன பண்ணல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலை. ஒரு ஆண் வலிமா விருந்து கொடுப்பதாக இருந்தாலும் அவனுக்கு என்ன சக்தி இருக்குதோ அந்த சக்திக்கு உட்பட்டு தான் கொடுக்க வேண்டுமே தவிர சக்திக்கு மீறி என்ன பண்ணக்கூடாது, கொடுக்கக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த மரபும் உடைக்கப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு ஆணை பொறுத்த மட்டில் நிறைய கடன் வாங்கி அவர் ஒரு 10,000 20,000 சம்பாதிச்சா கூட நிறைய நபர்கள் வர்றாங்க, 500 1000 பேர் வர்றாங்க, அவ்வளோ பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்கணும் என்ற அடிப்படையில் ஒரு ஆண் வலிமா விருந்தாக கூடுதலாக செய்வதும் மார்க் அடிப்படையில் தவறு. ஏன் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டுறாங்க, எளிமையான திருமண விருந்தில், திருமண விருந்து என்பது எளிமையாக போடப்படும் பொழுது அல்லாஹ்வுடைய பரக்கத் அதில் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபிகளாருடைய சொல் என்பது அல்லாஹ்வுடைய சொல். அல்லாஹ் தான் நபிகளாருடைய உள்ளத்தில் இது போன்ற விஷயங்களை உதிக்க செய்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு மத்தியில் போதிக்கிறாங்க, யார் எளிமையாக திருமணம் செய்கிறார்களோ அல்லாஹ்வுடைய பரக்கத் கிடைக்குங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பரக்கத் அப்படின்னா மறைமுகமான அருள். அதை நம்ம உதாரணத்துக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை பசியோடு இருக்கிறாங்க மஸ்ஜித் நபவியில. மக்களுக்கு மத்தியில தன்னுடைய நிலையை சொல்லி கேட்பதற்கு வெட்கப்பட்டு கொண்டு குர்ஆன் வசனத்தை சொல்லி அவர்கள் ஏதேனும் புரிந்து கொண்டு தனக்கு உணவளிப்பார்கள் நினைக்கிறாங்க. உமர் வருகிறார், அவர்கிட்ட சொல்றார், அவரும் குர்ஆனுக்கு வசனம் விளக்கம் சொல்லிட்டு போயிடுறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு வர்றாங்க, அவரும் என்னது இவர் கேட்கக்கூடிய வசனத்துக்கு விளக்கம் சொல்லிட்டு போயிடுறாங்க. ரசூல்லா வர்றாங்க, ரசூல்லாவுடைய முகத்தை பார்த்தோன்னே பசியோடு இருக்கிறா அறிஞ்சிட்டு தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. வீட்டில் எவ்வளோ என்ன இருக்குன்னு மனைவிட்டு கேட்குறாங்க. ஒரு செம்பு நிறைய பால் இருக்குன்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திண்ணையில் இருக்கக்கூடிய அத்தனை தோழர்களையும் அழைச்சிட்டு வாங்கங்கிறாங்க. இருப்பது ஒரு சொம்பு பால், திண்ணை தோழர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது அபூ ஹுரைராவுக்கே பத்தாதான். ஆனாலும் அபூ ஹுரைரா ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுக்கிணங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. எல்லாரும் வந்ததுக்கு பின்னாடி நபிகளார் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எல்லாரும் வயிறு நிறைய அருந்தி விட்டு கடைசியில் அபூ ஹுரைராவுக்கு வருது. அபூ ஹுரைரா வரும் பொழுது செம்புல எவ்வளவு பால் இருந்ததோ அவ்வளோ அப்படியே இருக்கு. அபூ ஹுரைரா முதல் தடவை குடிக்கிறார், ரெண்டாவது தடவை குடிக்கிறார், மூணாவது தடவை ரசூலுல்லாஹ் குடிக்க சொல்றான். மூணாவது தடவை குடிச்சிட்டு அல்லாஹ்வின் மீது சத்தியமா இதுக்கு மேலே எனக்கு குடிக்கிறதுக்கு இடம் இல்லைங்கிறாங்க. அப்ப முன்பு எவ்வளவு பால் இருந்ததோ அதேதான் அத்தனை மனிதர்கள் அருந்திய பின்னால் இருக்கிறது என்றால் இது அல்லாஹ் தரக்கூடிய பரக்கத். இது நபிகளாருக்கு அல்லாஹ் ஆக்கி தந்த அற்புதம் என்றாலும் இந்த பரக்கத் போல நம்முடைய வாழ்விலும் குறைந்த பொருளாதாரத்தில் நிறைந்த தேவைகள் எனது நிறைவேறும். 10,000 ரூபாய் ஒருத்தர் மாதம் சம்பாதிக்கிறார், 8,000 ரூபாய் செலவு பண்ணி 2,000 ரூபாய் சேமித்து வச்சு அது பரக்கத். 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறார், 12,000 ரூபாய் செலவு பண்ணி 2,000 ரூபாய்க்கு மாச கடைசியில் நீன்னு போய் நிற்கிறார் என்றால் இது பரக்கத் இல்லை. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லான்னு சொல்றாங்க, பரக்கத் உனக்கு வேண்டும் என்றால் எளிமையாக திருமணம் நடத்து. ரசூல்லா காலத்தில் மண்டபங்கள்லாம் கிடையாது. ரசூல்லா காலத்தில் மாட மாளிகளை ஜோடி ஜொலிச்சு விளக்குகளை அலங்கரிச்சு அப்படிலாம் கிடையாது. ரசூல்லா காலத்தில் விருந்தில் ஆடம்பரம்னாலே விருந்து தான். இன்னும் 10-50 பேர் அழைச்சி விருந்து கொடுத்தா சாதாரணம். 500-1000 பேர் அழைச்சி அது வந்து ஆடம்பரம். அப்போ விருந்திலே ஆடம்பரமாக கொடுக்கக்கூடாது என்றால் மற்ற விஷயங்கள் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்போ வலிமா விருந்து என்பது திருமணத்தின் போது போட வேண்டிய கட்டாயம். அதே தருணத்தில் மணமகன் தான் அந்த விருந்தையும் கொடுக்க வேண்டும், மணமகள் கொடுக்கக்கூடாது. இரண்டு வீட்டாரும் சேர்ந்து கொடுக்கலாமா? இன்னைக்கு இப்படி செய்கிறாங்க. ஒரே நேரத்தில் கீழே பத்திரிகையில் போட்டிருப்பாங்க, இரு வீட்டார் அழைப்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த சுன்னத்தை கண்டுபிடிச்சது யாரு? இதை ரசூலுல்லாஹ் நம்ம கனவுல வந்து சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. பாவம் அவர் மாப்பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுறாரு, அதனால நீங்க பொண்ணு வீட்டுக்காரங்க சேர்ந்து என்ன பண்ணுங்க, அவரோடு தோள் சேரு தோள் நிற்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? கிடையவே கிடையாது. இவர்களாக ஒன்றை கண்டுபிடித்து கொண்டு இரு வீட்டார் அழைப்பும் போறாங்களே, இது ஒரு பெரிய பித்அத். இது ரசூலுல்லாஹ் காட்டி தந்த வழிமுறை கிடையாது. ஆண் தான் மணமான திருமணத்தின் போது வலிமா என்று சொல்லக்கூடிய விருந்து போடணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகபட்சமாக எவ்வளவு போட்டாங்க, குறைந்தபட்சமாக எவ்வளவு கொடுத்தாங்கன்றது ஹதீஸ்ல காட்ட முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சபியா ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் முடிக்கிறான். அப்ப திருமணம் முடித்த போது மன விருந்துன்னு சொல்லி கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு உணவு கொடுத்தாங்க. கைஸ்னா பேரிச்சம்பளம், பாலாடை கட்டி நெய், அதுதான் பெரிய பிரதான அந்த உணவு தான் இருந்தது. ரசூலுல்லாஹ் ஒரு போர்க்களத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ போர்க்களத்திலிருந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது திருமணம் முடிக்கிறாங்க. திருமணம் முடித்த உடனே என்னது விருந்து கொடுக்குறாங்க. பேரிச்சம்பளம், கொஞ்சோன்னு பேரிச்சம்பளம், கொஞ்சோன்னு பாலாடை கட்டி, கொஞ்சம் நெய், அதை அப்படியே குழச்சி என்ன பண்ணுறாங்க, அது ஒரு மாவு மாதிரி இருக்கும். அதை எடுத்து மக்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலிமாவாக கொடுத்தாங்க. இந்த வலிமாவை எல்லா சஹாபாக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். நம்முடைய சமூகம் ஏற்றுக்கொள்வாங்களா? வலிமா விருந்து, திருமணத்தில் விருந்துன்னா ஃபஸ்ட்டு விஷயம் பொண்ணு தான் போடணும். பொண்ணு வீட்டில் என்ன சொல்லுவாங்க, மாப்பிள்ளை சொல்லிடுவாங்க, மாப்பிள்ளை வீட்டில் நாங்கள் 500 பேர் வருவோம், எங்கள் வீட்டில் என்னது பெரிய குடும்பமாக இருக்குது, உன்னை யார் பெரிய குடும்பமாக சொன்னால் அப்போ அதை விட பெரிய குடும்பத்தில் போய் கல்யாணம் பண்ணியிருக்கணும். இவர் என்ன பண்ணுவாங்க, எங்கள் பெரிய குடும்பம், தாய் பிள்ளையில நிறைய பேர் இருக்குது, 500 பேர் வந்துடுவாங்க, சீரும் சிறப்புமா என்னது நல்ல செம்மையாக கவனிச்சிடணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, முன்னாடியே சொல்லி வச்சிருவாங்க. இவங்க வீட்டில் ஒரு 500 பேர், அவங்க வீட்டில் 500 பேர், 1000 பேர் என்ன பண்ணுவாங்க என்று சொல்லி விருந்தாக்கி போடக்கூடிய நிகழ்வை நம்ம பார்ப்போம். அதையும் சாப்பிட்டுட்டு குறை சொல்லாத ஒரு மனிதர் இருப்பாரா?
எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு சோத்துல என்னது எல்லாமே நல்லா இருந்தா கூட கவனிக்கலைன்னு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அல்லது கறியே தேடி பார்த்தா இல்லைன்னுவாங்க, எலும்பா இருந்துச்சுவாங்க, குழஞ்சு போச்சுன்னுவாங்க, உதிரியா இருந்துன்னு சொல்லுவாங்க. என்ன சொன்னாலும் இந்த மனிதர்களை திருப்திப்படுத்தவே முடியாது. அல்லாஹ் ஒருவனை மாத்திரம்தான் திருப்திப்படுத்த முடியுமே ஒழிய மனிதர்களை பொறுத்த மட்டில் எந்த காரியத்திலும் எந்த செயலிலும் எந்த உணவிலும் குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். இதை நினைச்சு நாம் என்ன பண்ண முடியாது, எல்லாரையும் அழைக்கணும், ஊரெல்லாம் நம்மளை போய் தப்பா பேசுவாங்க. நீங்க 1000 பேர் அழைச்சாலும் சரிதான், 1001வதா ஒருத்தரை நீங்க விடத்தான் செய்வீங்க, எல்லாரையும் அழைக்க முடியாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன காட்டுறாங்கன்னா, சிக்கனமா செலவு பண்ணுங்க, கடன் உதவி வாங்கி செலவு பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்ற அடிப்படையில் மணமகன் கையில என்ன இருக்கோ, டீ பிஸ்கட் இருந்தா கொடு, வெறும் டீ தான் இருந்தா அது கொடு, பிஸ்கட் இருந்தா அது கொடு, அவ்வளவுதான். விருந்து என்பது என்னது கட்டாயம், அதில் உனக்கு என்ன இயலுமோ என்பதைத்தான் நமக்கு என்னது நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகபட்சமாக ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கும் பொழுது ஒரு ஆட்டை விருந்தாக கொடுத்தாங்க. அதிகபட்சம் என்னது ஒரு ஆடு. ஒரு ஆடு என்பது எவ்வளோ பேர் சாப்பிடலாம்? 40ல இருந்து 50 பேர் சாப்பிடலாம். அப்போ உச்சபட்சமாக ரசூல்லா தன்னுடைய திருமணத்திற்கு அழைத்திருப்பது ஒரு தோராயமாக ஒரு ஆட்டை கணக்கிட்டோம் ஏனால் 40ல இருந்து 50 பேர் வரைக்கும் அவர்கள் திருமணத்திற்காக மன விருந்தா கொடுத்தாங்கன்னா நம்ம இதைத்தான் யோசிச்சுக்கணும். ஏன்னா எண்ணிக்கையை ரசூல்லா சொல்லலை, எத்தனை பேர் வரவழைக்கணும்னா சொல்லலை. ரசூல்லா என்ன சொல்லிட்டாங்க, எளிமையா திருமணம் முடி, விருந்துல எளிமையை காட்டு. மற்ற மற்ற விருந்து தனியாக நீ விருந்து போடுறோம், நம்ம வீடு கட்டியிருக்கிறோம் விருந்து போடுறோம், நல்லா கிராண்ட் ஆக்கிட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. சும்மா சாதாரண விருந்து வாங்க எல்லாரையும் நான் வரவழைக்கிறேன், சும்மா விருந்து தான் அப்படின்னது 1000 10,000 பேரை கூட்டிட்டு போய் விருந்து போடுங்க, தப்பு இல்லை. ஆனால் இது சமூக கடமை. ஒருத்தர் வசதி உள்ளவர் அதிகபட்சமாக விருந்து கொடுப்பாரே ஆனால் அது ஏழையும் பாதிக்கும், அவர்களும் கடன் வாங்கி கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை ரசூல்லா கவனிச்சு என்ன பண்றாங்க, இந்த விருந்தை எளிமையாக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ரசூல்லா ஜைனபை திருமணம் முடிக்கும் பொழுது 300 பேருக்கு சாப்பாடு கொடுத்தாங்கன்னு. ஆனால் ஹதீஸ் என்ன வருதுன்னா, ரசூல்லா ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கும் பொழுது ஒரு ஆட்டையும் கொடுத்தாங்க. ஆட்டை கொடுத்து வலிமா விருந்து முடிஞ்சிருச்சு. வலிமா விருந்து குடிச்சோடனே அனஸ் ரலியல்லாஹுடைய தாயார் உம்மு சுலைம் என்ன பண்றாங்கன்னா, அதே இந்த கைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பலகாரத்தை என்ன பண்றாங்க, ரசூல்லாவுக்கு அன்பளிப்பாக கொடுத்துட்றாங்க. அனஸ்ட கொடுத்து என்ன பண்றாங்க, நீ போய் ரசூல்லாட்ட கொடு அப்படின்றாங்க. ரசூல்லா அந்த கைஸை வாங்கி தனக்கு முன்னால் வைத்து அதன் மேல் கையை வைத்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறாங்க. பிரார்த்தனை செஞ்சுட்டு அனஸை போய் அனுப்புறாங்க. அனசு நீ யாரெல்லாம் பார்க்குறியோ எல்லாத்தையும் அழைச்சிட்டு வாங்குறாங்க. இவர் பார்க்குற ஆளை ஃபுல்லாக அழைச்சிட்டு வர்றாரு. அழைச்சிட்டு வந்தால் ரசூல்லாவோட வீடு நிறைஞ்சிருச்சு, ரசூல்லாவோட திண்ணை நிறைஞ்சிருச்சு. சாப்பிட்டு சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் வந்தாங்க அப்படின்னு கணக்கு போட்டால் 300 பேர் வர்றாங்க. இப்போ இது என்னன்னா, இது அல்லாஹ்வுடைய அதிசயம், அல்லாஹ் ஏற்படுத்தி தந்த அதிசயம். அவங்க கொடுத்தது கைஸுங்கிறது ஒரு சின்ன உணவுப் பொருள், ஒரு மண்பாண்டத்தில் என்னது ரசூல்லாவுக்காக திருமணத்துக்காக கிஃப்டாக கொடுக்குறாங்க. திருமணத்தில் கிஃப்ட் கொடுக்கலாமா அப்படின்னா இது நமக்கு ஆதாரபூர்வமானது, கட்டாயம் கிடையாது. திருமணத்துக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு என்ன பண்ணுவாங்க, வற்புறுத்துவாங்க. சில பேர் பத்திரிகையெல்லாம் பேர் எழுதியிருப்பாங்க. ஏன் பேர் எழுதுறாங்க? பேர் எழுதுறவங்களாம் ஒழுங்காக செய்யணும். செய்யலைன்னா வீடு தேடி வந்து என்ன பண்ணிடுவாங்க, நார் அடிச்சிருவாங்க. பேர் போடுறது எதுக்கு? அன்பளிப்பு நல்லா ஹரிட்டாய் செய்யறதுக்கு தான். இங்கே என்ன பண்ற ரசூல்லாவுக்கு அவங்க அன்பளிப்பு சாதாரணமாக கொடுக்குறாங்க. இதில் அல்லாஹ்விடத்தில் அவங்க துவா செய்கிறாங்க.
அல்லாஹ் பரக்கத்தாக்குறான். எப்படி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் பாலை அருந்தக்கூடிய தருணத்தில் அல்லாஹ் பரக்கத் செஞ்சானோ, அதுபோல ஜைனப் ரலியல்லாஹு திருமணத்தில் வலிமா விருந்து கொடுத்து முடித்ததுக்கு பின்னால் வந்த அன்பளிப்பில் அல்லாஹ் தனது பரக்கத் செய்கிறான். இது மார்க்கத்தில். இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்களா, இல்ல இல்ல ரசூல்லாவுடைய மாமனார் வந்து ரசூல்லாவுக்கு விருந்து கொடுத்தாங்க, திருமண விருந்து அப்படின்வாங்க. ரசூல்லாவுடைய மாமனார்னா யாரு? ரசூல்லாவுடைய மனைவியுடைய தந்தை என்னது ரசூல்லாவுக்கு விருந்து கொடுத்தாங்க. அப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்க விருந்து கொடுக்குறோங்கிறது அது ஆதாரம் தானே அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹதீஸை கேள்வி சொல்லுவாங்க. இது என்ன ஹதீஸ்னா, உம்மு ஹபீபா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி ரசூல்லா திருமணம் முடிக்கிறாங்க. இந்த பெண்மணிக்காக நஜ்ஜாசி மன்னர் ஒரு விருந்தளிக்கிறார். நஜ்ஜாசி மன்னரும் உம்மு ஹபீபாவும் யாரு? நம்ம அத்தா மகளுமா? கிடையவே கிடையாது. நஜ்ஜாசி மன்னருங்கிற பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார். அவர் இறந்ததுக்கு முன்னாடி ரசூல்லா காயிப் ஜனாசா தொழுகையெல்லாம் தொழுக வைக்கிறாங்க. இந்த நஜ்ஜாசி மன்னர் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் முடிக்கும் போது ரசூல்லா எந்த வாழ்த்தும் சொல்லலை, அது பற்றி எந்த செய்தியும் ஹதீஸ் கிடையாது. இவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு லைஃபான ஹதீஸ் எடுத்து காட்டி பார்த்தீங்களா, நஜ்ஜாசி மன்னர் வந்து ரசூல்லாவுக்கு என்ன பண்றாங்க, விருந்து கொடுத்தாங்க அப்படின்வாங்க. இந்த ஹதீஸ் எதுல இருக்குன்னு சொன்னா தலாயின் குப்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் கிரந்தத்துல இருக்கிறது. இந்த கிரந்தத்தில் வரக்கூடிய செய்தி எடுத்து பார்த்தோம்னா, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்று இஸ்மாயில் பின் அம்ர் என்பவர் அறிவிக்கிறார். இப்போ உம்மு ஹபீபா யாரு? நபித்தோழியர். நபித்தோழியருக்கு பின்னாடி அந்த செய்தியை யார் அறிவிக்கணும்? தாபி. நபித்தோழியர்களை பார்த்தவர் தாபி. இவர் தாபி கிடையாது. ஏன் அப்படின்னா, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரி 40 வஃபாத்தாராம். ஹிஜ்ரி 40 வஃபாத்தாராம். இவர் எப்ப பிறக்கிறார்? இந்த இஸ்மாயில் பின் அம்ருங்கிற எப்ப பிறக்கிறார்னா ஹிஜ்ரி 40க்கு பின்னாடி. ஹிஜ்ரி 40க்கு பின்னாடி பிறந்தவர் எப்படி உம்மு ஹபீபாவை சந்திச்சிருப்பாரு? அப்ப இவர் தாபி இல்லைன்னு விளங்குது. அப்ப இந்த அறிவிப்புல அறிவிப்பாளர் என்னது, ஒருத்தர் விடுபட்டிருக்கிறார், ஒருத்தரோ ரெண்டு பேரோ விடுபட்டிருக்கிறார். அப்ப அறிவிப்பாளர் தொடரில் யாரோ ஒரு நபர் விடுபட்டிருந்தால் அது என்னது, ஹதீஸ்களை ஏற்கப்படாது. அப்ப இது ஆதாரபூர்வமற்ற ஹதீஸ். நபித்தோழியிடமிருந்து ஒரு தாபி அறிவிக்கவில்லை, யாரோ ஒருவர் இஸ்மாயில் பின் அம்ரு என்பவர் அறிவிக்கிறார், அவர் நபித்தோழியர் காலத்தில் வாழாதவர் என்று ஹதீஸ் கலை அறிஞர்கள் அத்தனை பேரும் ஒரு சேர சொல்றாங்க. அப்ப இது லைஃபான செய்தி என்பதை நாம சொல்லல, ஹதீஸ் கலை அறிஞர்கள் சொல்கிறார். அந்த அடிப்படையில் பார்த்தால் மன விருந்து என்பது ஆண் தான் மணமகளுக்கு கொடுக்க வேண்டும். அவன் பெறக்கூடிய சந்தோஷத்திற்காக அவருக்கு எவ்வளவு இயலுமோ அதை வைத்து எளிமையாக விருந்து கொடுக்கணும். பெண் வீட்டார் விருந்து கொடுக்க கூடாது. இன்னும் சில இடத்துல எப்படி நடக்கும்னா, முதல் நாள் மாப்பிள்ளை பொண்ணு வீட்டில் விருந்து கொடுத்துருவாங்க, ரெண்டாவது நாள் மாப்பிள்ளை வீட்டில் விருந்து. அதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க தெரியுமா? வலிமா விருந்து. ஏன்னா தெரிஞ்சிருக்கிறாங்க, மாப்பிள்ளை கொடுக்கறதான் வலிமான்னு தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் முதல் நாள் என்னது, பொண்ணு வீட்டில் விருந்து, ரெண்டாவது நாள் மாப்பிள்ளை வீட்டில் விருந்து. இது எப்படின்னா, உன் சொந்தக்காரனுக்கு நீ கொடு, ஏன் சொந்தக்காரனுக்கு நான் கொடுக்குறேன், கல்யாணத்தை நம்ம ரெண்டு பேரும் சேர்ற மட்டும் ரெண்டு இடத்துல ஒன்று சேர்ந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கிறாங்க. சில இடத்துல அந்த வலிமாவுக்கு பேர் ரிசப்ஷன்.
மாப்பிள்ளை வீட்டு ரிசப்ஷன் அப்படின்னா இப்படி ரெண்டு விருந்து கிடையவே கிடையாது. விருந்துனா ஒன்று தான். திருமணம் முடிந்தவுடன், திருமணத்துக்கு முன்பாக விருந்து கொடுக்கக்கூடாது. திருமணம் முடிந்த அன்னைக்கும் கொடுக்கலாம், திருமணம் முடிந்த அடுத்த நாளும் கொடுக்கலாம், அதற்கு அடுத்த நாளும் கொடுக்கலாம். ஆனால் அந்த ஒரே ஒரு விருந்து தான். திருமணத்தின் பெயரால் வலிமா என்பது ஒன்றே தவிர மாப்பிள்ளை தனியா பொண்ணு தனியா அப்படி கொடுப்பதற்கு எந்த விதமான சட்டமும் கிடையாது. இது பெண்கள் மீது இஸ்லாம் சுமத்தவே இல்லை. யார் சம்பாதிக்கிறாரோ, யார் வீட்டில் பெண்ணை யார் வாழ வைக்கிறாரோ, எந்த பொண் நஷ்டத்திற்கு உள்ளாகிறாரோ அவருக்காக இவர் கொடுக்கக்கூடிய மனவிருந்தே தவிர அந்த பெண் கொடுக்கக்கூடாது என்று இஸ்லாம் நமக்கு அழகான சட்டத்தை சொல்லுகிறது. இதை மறுக்கணித்தால், புறக்கணித்தால் அது அல்லாஹ்விடத்தில் பாவம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு நல்லருளை கொடுத்து நம்முடைய காரியங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை ஆக்கி வைப்பான் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளை சஹருடைய முடிவு 5:20, இஃப்தாருடைய முடிவு, இஃப்தாருடைய ஆரம்பம் 6:28. நோன்பு.